என் தலைவன் தான் என் தலைவனை பார்க்கும் போது நான் எப்ப குழு குழு தான் இருப்பேன் கலபலம் தான் இருப்பேன் வெந்து தனிந்தது காடு வணக்கத்தப்போதான் ஓகே ஓகே இதுதாப்பா யாழ்ப்பாணத்தோட மக்களோட இதுதான் தமிழ் செல்வன் ஐயாவோட மனசு எப்படியா மனசிஞ்சிருக்கா மனசு எப்படியா மஞ்சள் குரன் என்ன மஞ்சள் குரன் மஞ்சள் வீரன் மஞ்சள் வீரன் மகத்தான வீரன் மாவுக்கெட்டு வீரன் நான் மாவை போட்டா தப்பா போய் சர்ச்சைகள் ஏன்னா இன்னைக்கு

இதுக்கு மேல எனக்கு வெயிட்டே ஏறி அம்மா போய் வேண்டாம் செல்வராணி பாத்தீங்களா செல்வத்தை செவிக்கும் செல்வராணி ஆஹா ஆக செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் செல்வம் அச்செல்வம் செல்வராணிக்கு எல்லாம் தலை தலைசி உங்க பேர் நம்ம எங்க ஓடுறீங்க வாங்க வாங்கம்மா வாங்க உங்க பேர் என்ன சுஜிந்தர் உங்களுக்கு திருக்குறள் இல்லையா உங்க பேர் என்னம்மா தலைச்சி அம்பிகா ஓகே ராதா அம்பிகா ஈரோன் இருக்காங்க இல்லையாப்பா தம்பி ஓன் யாருண்ணா அனுஷாந்த் அனுஷா ஆ துஷாந்த் சூப்பர் சூப்பர் சாப்பிட வந்திருக்கீங்களா எனக்கு கொஞ்சம் சோறு தெரியவீங்களா உங்களை தருவீங்களா தர மாட்டிங்களா ம் ஆ பார்த்தியாப்பா இதுதாப்பா யாழ்ப்பாணத்தோட மக்களோட இதுதான் தமிழ் செல்வன் ஐயாவோட மனசு எப்படியா மனசு இருக்கா மனசு எப்படியா அதே மாதிரிதான் இந்த யாழ்ப்பாணத்துல உள்ள மக்களோட மனதும் பார்த்தீங்கன்னாக்க வாங்க வீட்டுக்கு வாங்க சாப்பிட வாங்க அப்படின்னு ஒரு எனக்கு தெரிஞ்சு ஒரு அஞ்சு வயசு கூட இருக்காது அந்த பையனுக்கு இதுவாட்வா எனக்கு போடுக்கு ஒரு சிக்கன் பிரியாணி பார்சல் ஒரு வணக்கத்தை போடு ஆமா வெந்து தனிந்தது காடு வணக்கத்தை போடு என்ன படிக்கிறீங்க ஏபிசி டியா என்னப்பா என்ன இவ்வளவு மொக்கம் படிக்கிறியா இல்லையா என்ன கிளாஸ் ஓகே வெரி குட் ஆ ஃாதர் எஸ் நம்ம திருநல்வேலில சேலம் ஆர்ஆர் பிரியாணி தமிழ் செல்வன் அய்யா ஒரு பாலாஜி எல்லார சேர்ந்து நம்ம 300 நானூறு பாக்ஸ் கொடுத்தோம்ல ஆமா பேக் அதல இருந்தா தம்பி கொடுங்க இவர் படிச்சு டாக்டர் ஆகி இன்ஜினியர் ஆகி கலெக்டர் ஆகி முதலமைச்சர் ஆகி இல்லையா எல்லாம் ஆவியா எல்லாம் ஆவியா 1000 ரூபா தம்பி எடுத்துட்ட ஜெனாதिवेदी ஆமா ஜனாதிபதி

பார்த்திங்களா ஒரு ஃபேமிலியோடு நம்ம சேலம் மாறார் பிரியாணிக்கு சாப்பிட வந்திருக்காங்க இது வந்து தமிழர்களை நான் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த நேரத்தில் உங்களெல்லாம் பார்க்கறதுக்கு ஒரு மகத்தான வாய்ப்பளித்த சேலம் மாறார் பிரியாணி ஐயா தமிழ்ச்செல்வன் ஐயா அவர்களுக்கும் இந்த யாழ்ப்பாணத்தில் ஸ்கூல் ரோடாக இது என்ன ரோடுன்னு ஆஸ்பத்திரி ரோடு இந்த மருத்துவமனை வீதியில் நல்லா புகழ் பெற்று இருக்கிற நம்ம சேலம் மாறார் அதோட முதலாளி திரு பாலாஜி அவர்கள் அவர்கள் மூலமாக உங்களை எல்லாம் சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம் ஒரே ஒரு மாலை தான் இருக்கு பிரியாணி சொல்லிடுங்க

வெற்றிாக்க நூறாவது கொண்டாட போறான் இதே ஹோட்டல்ல மஞ்சள் வீரன் படத்தோட வெற்றி விழாவ இந்த ஆஸ்பத்திரி ரோட்ல உள்ள சேலம் மாறார் பிரியாணி அந்த கடையில தான் மகத்தான வெற்றி விழா கொண்டாட போறான் நீங்க எல்லாரும் வந்துருங்க ஆமா தங்கச்சி வாங்கம்மா உங்க பேரு என்ன பானுஷா பானுஷாக்கு வெந்து தனிந்தது காடு பானுஷாக்கு உணகத்தை போடு நான் மாலையை போட்டாக்க தப்பாய் போயிடும் ஏன்னா நான் மாலை போட்டாக்க அது பெரிய தவறாய் மஞ்சள் வீரன்னு

சிந்திச்சீங்களா ஒரு கடந்த ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி இயக்குனர் மிஸ்கின் அவர்கள் பயங்கரமாக ஒருமையில சிலர பேசிருக்காரு தகாத வார்த்தையில பேசிருக்காரு அத்தா அம்மா அவ இப்பன்னு சொல்லி பேசிருக்காரு

இந்த ஆறு மாசம் குழந்த மாதிரி உள்ளவங்க எதுனா தப்பு பண்ணாங்க உடனே அப்படின்னு சொல்லி நீங்க குதிச்சு எழுதுறீங்களா அது ஏன் யாழ்ப்பாண மக்களே இன்னைக்கு சேலம் மாறாறு பிரியாணியில சாப்பிட வந்திருக்க மக்களே இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க மக்களே நீங்களே ஒரு நியாயத்தை சொல்லுங்க அன்னைக்கு ஒரு மேடையில் பத்திரிகைகள் ஊடக நண்பர்கள் எல்லாரும் இருக்கிற ஒரு மேடையில் அந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கு அதற்கு நீங்க யாருமே கண்டனம் தெரிவிக்கவே இல்ல தெரிவிக்கல தெரிவிச்சது யாருன்னா ஒரு கேமராமேன் அருள்தாஸ் அவர்கள் நடிகர் அவர்கள் அவர் தான் தன்னோட எதிர்ப்பை தெரிவிச்சிருக்காரு அதுக்கப்புறம் யூடியூப்ஸ்ல உள்ள சில அந்த இன்ஃபுளுஸ் இதுல எல்லாம் இது பண்ணுவாங்களா டிக்டாக் அதுல அவங்க தான் கண்டனம் தெரிவிச்சாங்களே தவிர சினிமா நடிகர்களோ சினிமா நடிகைகளோ இயக்குநர்களோ பத்திரிக்கைக்காரர்கள ஊடக நண்பர்களோ யாருமே எதுவும் அப்ப வளர்ந்தவங்க சொன்னாக்க அது சரி என்ன மாதிரி தப்பா இன்னமும் நான் சொல்றேன் மேடை நாகரிகம் கருதி யாராக இருந்தாலும் புரியுதுங்களா யாராக இருந்தாலும் அந்த மாதிரி தவறாக பேசாதீங்க உங்களுக்கு இப்போ ஃப்ரெண்ட்ஷிப் அது இருக்கு இது நாலு சாத்துக்குள்ளே பண்ணுங்க அதை பேசுங்க அது தப்பு இல்லை புரிஞ்சுங்களா இந்த நேரத்தில் இந்த யாழ்ப்பாண மக்களின் மூலமாக உங்களுக்கு தெரிஞ்ச கருத்தை நீங்க சொல்லுங்க ஒருவேளை நானே தப்பு பண்ணியிருந்தாலும் அந்த தப்பை நீங்க ஓபனா சொல்லுங்க நானும் திருத்திப்பேன் சரிங்களா நீங்க பாட்டுக்கா ஏதாவது பேசிட்டே போவீங்க அது வந்து இப்ப என் வீட்டில் உள்ள சின்ன குழந்தைகள் ஐயாவோட பேர குழந்தைகள் இந்த தம்பி கல்யாணம் ஆயிடுச்சா இல்லை எரிக்கா அனுப்ப எப்படி தானா இப்போ இந்த மாதிரி உள்ள அந்த மாதிரி சின்ன அஞ்சுங்கள்லாம் பார்த்தாக்கா அவங்களோட மனநிலை என்ன யாரும் நம்மளும் இந்த மாதிரி தான் பேசுகிறாம அப்படின்னு நினப்பாங்க இல்லையா அதனால் தயவு செய்து மேடை நாகரிகம் கருதி இந்த மாதிரி திரு மிஸ்கின் அவர்களே தயவு செய்து இந்த மாதிரி இனி அடுத்து வரும் மேடைகளை இந்த மாதிரி பண்ணாதீங்க என்ன மாதிரி எழுச்சவையேன் ஸ்கூல் சுரேஷ் மாதிரி இழிச்ச வாயனா இருந்தாக்க நீங்க என்ன வேணாலும் பேசுவீங்க அப்படித்தானே அர்த்தம் இந்த பொறுப்பை நான் இலங்கை மக்கள்கிட்ட இந்த யாழ்ப்பாண மக்கள் இருந்து இந்த சேலம் ஆறாறு பிரியாணி காலையில இருந்து நீங்க நான் சத்தியமா சொல்றேன் நீங்களும் இதுக்கு ஒரு முடிவு சொல்லுங்க சரிங்களா

அது ஒரு ஒரு நாடகம் நாடகம்ளா ஊரை ஊரை ஏமாத்துறது புரியுதுங்களா நல்லா இருக்க எல்லாம் கெடுக்கிறது இப்போ இந்த தம்பியை வந்து பார்க்கறதுக்கு நல்ல பையன் மாதிரி இருக்கான் ஆனால் இவன் மனசில் ஒரு ஒரு வஞ்சத்தை விதச்சு இவன் இவனோட வாழ்க்கையை கெடுத்து இவனை யாருமே கல்யாணம் பண்ண விடாம இவனை வந்து எந்த வேலை வெட்டிக்கும் போடாம அப்படி ஒரு கெடுத்து குட்டி சவராக்கிற ஒரு நிகழ்ச்சி தான் இந்த பிக் பாஸ் புரியுதுங்களா இதுல எந்த மாற்று கருத்து மேல நான் எப்படி சொல்றேனாக்கா நான் உள்ள போயிட்டு வந்தவன் உண்மையை மட்டும்தான் பேசுவான் அந்த கூழ் சுரேஷ் இந்த நாக்கு உண்மையை மட்டும்தான் பேசுவான் புரியுதுங்களா இந்த நாக்கு சேலம் மாறார் பிரியாணியை சாப்பிட்டு வளர்ந்த நாக்கு அதனால உண்மையை மட்டும்தான் பேசும் பிக் பாஸ் என்பது அது ஒரு நிகழ்ச்சியாக பார்த்துட்டு அப்படியே மறந்துட்டு போயிருங்க அது அது உள்ள நடக்கிற நிகழ்ச்சிகள் எல்லாமே அது ஸ்கிரிப்ட்லாம் இல்லை உண்மையில் நடக்கிறது ஆனால் நீங்க அங்கே போனோன்னா உங்களோட ஒரிஜினல் கேரக்டராக மாறிடுவீங்க உங்க உள்ளுக்குள்ள இருக்கிறதா வெளியில வரும் இந்த மாதிரி நல்ல தம்பி ஒரு பேர் எடுத்தவன் எல்லாருமே அங்கே உள்ள போயிட்டு வந்தாங்க அதோட இவனுக்கு நூறு வயசானாலும் கல்யாணமே ஆகாது வேலை வெட்டியா கிடைக்காது சோத்துக்கு நீர் லாட்டி அடிக்கணும் சோறுக்கு நீ சேலம் மாறா

ஆனால் அதை வந்து வேற மாதிரி வேற மாதிரி தீர்ச்சிட்டாங்க இன்னைக்கு யாழ்ப்பாணத்துக்கு வந்து இங்கே வந்திருக்கிற ஃபேமிலியை சந்தித்ததில் ரொம்ப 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 சந்தோஷம் வாங்க பிரதர் உங்கள் பேர் ரூபன் வெந்து தனிந்தது காடு உங்க பேரு இந்த நேரத்தில் நான் ஒரு உண்மையை சொல்ல வேண்டிய நேரம் இவர் வந்து எனக்கு ஒரு விதத்துல மச்சான ஒருவர் ஏன் அப்படின்னாக்கா என் தங்கச்சி வீட்டுக்காரோட பேரு பாலராஜ் சரிங்களா இந்த நேரத்தில் உங்க பேரு ஆனந்த் ஆனந்த் தம்பி பேரு ஆனந்த் வெந்து தனிந்தது காடு பால்ராஜுக்கு ஆனந்துக்கு வணக்கத்தை போனா கொஞ்சம் எழுதுக அப்படி போன நம்ம கடைக்கு வந்திருக்கீங்க வாழ்த்துக்கள் உட்காருங்க உட்காருங்க சாப்பிடுங்க பாப்பா உங்க பேர் என்ன உங்களுக்கு கொடுத்ததே உட்கார உட்காருங்க சார் உட்காருங்க உங்களுக்கு கொடுத்ததே திருப்பி எனக்கு போடுவீங்கன்னு நான் கொடுத்ததே பாப்பா உங்க பேர் என்ன இது வில்லங்கத்துக்கு வாங்குறது பேர் வைக்கலையா பேர் என்ன இந்த பாப்பாக்கு என்ன பேர் வைக்கலையா நானே ஒரு பேர் வைக்கிறேன் ஆருஷ்

ஒன் வீக் ஃபுல்லாக நான் இதே மாதிரி முயல் மாதிரியே போட்டுட்டு அப்படியே முயல் மாதிரியே பண்ணிட்டு இருந்தேன் நான் தான் மற்றவங்களுக்கு பனிஷ்மெண்ட் கொடுப்பேன் எனக்கு யாரும் பனிஷ்மெண்ட் கொடுக்கவே முடியாது வெந்து தணிந்தது காடு ஜப்னா தர்மாக்கு வணக்கத்தை போடு அப்படின்னா யார் அவரு நீங்க நான் ஏதோ யூடியூப் சப்க கொஞ்சம் ஃப்ரெண்ட் தள்ளுங்க ஆள் நிறைய பேர் இருக்கு எங்க பாலாஜி சாருங்க மிஸ்டர் பாலாஜி ப்ளீஸ் கம் ஆன் ஸ்டேஜ் ப்ளீஸ் மிஸ்டர் ஃபாதர் ப்ளீஸ் கம் ஆன் ஸ்டேஜ் ப்ளீஸ் வாங்க வாங்க சார் வாங்க சார் வாங்க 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 இந்த விவரங்க அம்மா எங்கம்மா சார் நீங்கள் எடுங்கம்மா நீங்கள் எடுங்க அதான் அவர்கிட்ட கொடுங்க அத்தா என்ன பார்த்தா தாயா எங்க வாங்கம்மா <laughs> सार सार लोग सार बैठते जाएंगे वहाँ। ओके, ओके। विडिया। Happy birthday सलमान। Happy birthday सलमान। Happy birthday सलमान। Happy birthday यालपाना। Happy birthday यालपाना। <inaudible> <laughs> பாலாஜிசா இருக்கு சுகர் இருக்கு அதெல்லாம் கொஞ்சமாக சாப்பிடுவேன் தம்பி பிளேட்டு கொடுப்பா பிளேட்டு கொடுக்கு ஒரு ஹூடி ஓகே Yang mana pak? Sugar, sugar, pak. Sugar, pak. sugar, apa? Ini Sugar pesen lelah, aku di mana? sir. Oh, thanks, ba. Bang, bang. Ba. bang ba. வெனெக் யூடியூபர்கஸ்க்கு コンசூレーション வந்திருக்கா? திதிக்கு முன்னுக்கு ரே. ஆ மாடنگ ஜீவாமா. வெனெக் சரி

ஆனா இங்க ஐஸ்கிரீம் இல்ல. இதோ மாைய அம்மா பாரு அம்மா பாரு அம்மா தானமா? ஆனா அம்மா பாரு அம்மா பாங்க பாரு. பாங்க பாரு அம்மா பாரு. ஓகே. புடி கிடா கே பிஸ்ட புடி அப்புறம் ஓகே. புடி கிடரு